அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் எல்லோரும் Eravur சமூகம் சார்பிலே அகில இலங்கை ஜமியத்துல் உலமா Eravur கிளை, Eravur பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்கள் சம்மேளனம் அவர்களுடைய ஏற்பாட்டிலே ஏறாவூரில் இருக்கக்கூடிய Eravur நகர சபை, அதே போன்று ஏறாவூருடைய சமூக நிறுவனங்கள், Eravur பிரதேச செயலகம் ஆகியவற்றினுடைய அவர்களுடைய ஒத்துழைப்போடு Eravur சமூகம் சார்பிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு நிவாரண சேகரிப்பு பணிகளை நாங்கள் இன்றைய தினம் ஆரம்பித்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், பல்வேறு சகோதரர்களும் அவர்களுடைய பங்களிப்புகளை பணமாகவும் பொருளாகவும் எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பொருட்களை நாங்கள் இன்றைய தினமும் நாளைய தினமும் சேகரித்து அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா எங்களுக்கு வழிகாட்டுகின்ற பிரகாரம் மிகவும் தேவையுடைய மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்காக இந்த பங்களிப்பை நாங்கள் ஏற்பாடை செய்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் இதற்காக முடியுமான உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குவதோடு இந்த பணி சிறப்பாக நடைபெற நீங்களும் பிரார்த்திக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். அல்லாஹ் தாலா எங்கள் அனைவருடைய பணிகளையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.